காலின் காயத்தை பொருட்படுத்தாமல் நகர ஆரம்பித்த புருஷோத்தமன் தன்னை ஏதோ ஒன்று நெருங்குவதை உணர்ந்தான். கடும் பசியில் இருந்த புலி அவனை நோக்கி பாய்ந்தது. அங்கே குடிசையில் அதிரும் இடி முழக்கத்தின் சத்தத்தின் ஒலியை விட வசுந்தராவின் பிரசவ வலி சத்தம் அதிகமாகிட, அந்த அமானுஷ்ய இரவு பொழுதில் அவளுக்கு ஒளி வீசும் தேஜஸுடன் அழகிய பெண் குழந்தை பிறந்தது. சிறிது நேர முனங்கலுக்கு பின் தன்னை ஆசுவாசப்படுத்திக் கொண்டு தன்னை சுத்தப்படுத்திக் கொள்ள பின்புறம் சென்றுவிட்டு உள்ளே நுழைந்தவள் அதிர்ந்து போனாள். அங்கே அவள் பெற்ற தங்க நிற ஒளி படைத்த பெண் குழந்தையின் தலையருகே படம் எடுத்தபடி கருநாகம் ஒன்று கொத்திடத் தயாராக இருந்தது. அங்கே காட்டில் தனது பின்புறம் தன் மீது அசுரத்தனமாக பாய்ந்த புலியின் வேகத்தை உணர்ந்தவன் மின்னல் வேகத்தில் தன் இடையில் சொருகியிருந்த குறுவாளால் அதன் கழுத்துப் பகுதியில் இமைக்கும் நொடியில் இறக்கினான். வலியின் கடுமையை தாங்க முடியாமல் அது மேலும் மூர்க்கத்தனமாக தாக்க ஆரம்பிக்க அடுத்தடுத்து பலமாக காயங்களை புலியின் உடம்பில் குறுவாளால் பதித்தான் புருஷோத்தமன். கடும் போராட்டத்துக்கு பின் மெல்ல மெல்ல அதன் ஆட்டம் அடங்க ஆரம்பித்தது. மீண்டும் குடிசையை நோக்கி பயணமானான் புருஷோத்தமன். இங்கே குடிசையில் தன் குழந்தையின் அருகே கருநாகத்தை கண்ட மாத்திரத்தில் கடும் சினம் கொண்ட வசுந்தரா குடிசையின் ஓலைகளுக்கு இடையில் சொருகியிருந்த தன் கணவனின் போர்வாளால் நொடிப்பொழுதில் அதன் தலையை சீவினாள். சிறிதும் அழுகை இல்லாமல் படுத்திருந்த தன் குழந்தையை ஆசை பொங்க அள்ளி அணைத்தாள். அப்பொழுதுதான் கவனித்தாள் குழந்தையின் கழுத்தில் பிறைநிலா வடிவிலான மச்சத்தை. அதைக் கண்டு உதிரம் உறைய நின்றாள் வசுந்தரா. குடிசைக்கு திரும்பிய புருஷோத்தமன் குழந்தையுடன் நின்ற தன் மனைவியைக் கண்டு கண்களில் ஆனந்த கண்ணீர் பூத்திட அன்பு பொங்கிட தன் ஆருயிர் மனைவியை அழைத்தான். வசுந்தரா, நான் வந்துவிட்டேன். நீ ஏன் இப்படி சிலையாக நிற்கிறாய் என்று அவள் அந்த மச்சத்தை காட்ட அவனின் நரம்புகளும் ஒரு நொடி அதிர்ந்தது. இது நம் மகாராணி வேல்விழியாள் கழுத்தில் இருந்த அதே மச்சம் போல் உள்ளதே என்றுடன் நாம் அரசரிடமும் மகாராணியிடமும் விடை பெற்று ஒரு வருடம் முழுமையடைந்தது என்று எண்ணுகிறேன் வசுந்தரா. இனியும் தாமதிக்காமல் நாம் மீண்டும் அரசரையும் மகாராணியும் சந்திக்க கடும் முயற்சி எடுக்க வேண்டும் என்று அவன் கூறி முடிக்கும் முன் அந்த பெண் குழந்தை அவனின் விரல்களை இறுக்கப் பற்றியது. யார் இவர்கள்? ஏன் அரசரையும் மகாராணியும் தேடுகிறார்கள்? அடுத்த பாகத்தில் பார்ப்போம். மறுஜென்மம் தொடரும்.